விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சரும் மாண்மிகு அமைச்சர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களே மாண்பிகு மனிதவள துறையுடைய அமைச்சர் சகோதரி கயல்வெளி செல்வராஜ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களே வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் சகோதரி ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர்களே மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்களே துணை மேயர் அண்ணன் வெற்றி செல்வன் அவர்களே கூடுதல் ஆட்சியர் திரு சங்கீத் பல்வந்த் வாகிய ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா அவர்களே மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களே அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களே வந்திருக்கக்கூடிய கழகத்துறைய நிர்வாகிகளே பல்வேறு துறையை சார்ந்த அரசு அலுவலர்களே அரசினுடைய நலத்தட்டி உத உ நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த நடுமை சகோதரிகளே தாய்மார்களே தமிழ்நாடு ஹாக்கி அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் செந்தில் ராஜ்குமார் அவர்களே கோவை மாவட்ட ஹாக்கி அமைப்பாளர் தலை தலைவர் அமைப்பினுடைய தலைவர் திரு லட்சுமி நாராயணசாமி அவர்களே பத்திரிகை நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தைந்தாயிரம் பயனாளிகளுக்கு இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது சுமார் நூற்றி பதிமூணு கோடி அளவில் பணி நிறைவுற்ற பணி திட்டங்களை தொடங்கி வைப்பது அதேபோல மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரூபாய் ஒன்பது கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி ஆக்கி மைதானம் மற்றும் எட்டு கோடி மதிப்பீட்டில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெற ஹாஸ்டல் வசதி மற்றும் இரண்டு மினி ஸ்டேடியம் அறிவிக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் துவங்கப்பட்டு உள்ளன புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது என்று இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமையடைகின்றேன் குறிப்பாக சுமார் இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது குழுக்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு சகோதரிகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அளவில் வங்கி கடன் இணைப்புகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது அதேபோல் இருநூத்தி இருபது குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாவையும் இந்த மேடையில் வழங்க இருக்கின்றோம் கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும் அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகமும் உற்சாகமும் இன்றைக்கு உங்களையெல்லாம் பொழுது எனக்கு மீண்டும் வந்திருக்கின்றது நம்முடைய தலைவர் தலைமையிலான முதலமைச்சர் தலைமையிலான நம்ம திராவிட மாடல் அரசு என்றாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம் அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கே மாணவர்கள் இளைஞர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் தொழில் முனைவோர்கள் விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கிறீங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசிற்கு என்றைக்குமே பக்கபலமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர் ஆயிரக்கணக்கில் இங்கே வந்திருக்கிறீங்க இப்படி சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்புக்கும் அவர்களுடைய தேவை அறிந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதுதான் செயல்படுத்துவது தான் நம்முடைய முதலமைச்சரவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு அதனால் நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் உங்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது குறிப்பாக சொல்லணும்னா மகளிருக்கான திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு மகளிருக்கான விடியல் பயணம் திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான் நம்முடைய அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து இதன் கீழே இன்றைக்கு வரைக்கும் சுமார் எழுநூறு கோடி பயணங்களை மகளிர் கட்டம் கட்டணம் இல்லாமல் மேற்கொண்டிருக்கிறாங்க அதே மாதிரி பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கின்ற சுமார் மூன்றரை லட்சம் மாணவியர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது அதேபோல் தமிழ் பொதுவன் திட்டம் மூலம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது இது மட்டும் அல்ல மகளிர் காலையில் எழுந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க இதன் மூலமாக ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு வராங்க இது எல்லாத்திற்கும் மேலாக ஒரு திட்டம்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டம் மூலமாக ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டு வருகின்றது நேற்று முன்தினம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இதுவரை விண்ணப்பிக்காத மகளிர் வரும் ஜூலை மாதம் முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க ஆகவே விரைவில் இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்க போகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல மகளிர் சுயக் குழுக்களுடைய சகோதரிகள் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க உத்தரவிட்டிருக்கிறாங்க குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் உள்ள குழுக்களுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு அவர்கள் வங்கி கடன் இணைப்பை வழங்கியிருக்கிறாங்க இதையெல்லாம் நம்முடைய அவர்களும் நம்முடைய திராவிட மட அரசும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் தொகையாக பார்க்கவில்லை உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையில் நம்முடைய சுயமைக்கூடிய சிறப்பாக செயல்பட்டு வருவீங்க குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தை சுயஉதிக் குழு சகோதரிகளை பொறுத்தவரை ஏற்கனவே பல்வேறு சாதனைகளை செய்து காட்டிருக்கிறீங்க அதை சிலவற்றை மட்டும் இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன் கோவை மாவட்டம் காரம்படை ஒன்றியத்தில் செயல்பட்டு வருகின்ற ஒரு சுயதிக் குழுவோட பெயர் பூந்தென்றல் மகளிர் சுய உதிக் குழு இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பவர் தங்கை பட்டு செல்வி இவருடைய கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து விட்டார் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற போட்டோ ஸ்டுடியோ ஒன்றில் தங்கை பட்டு செல்வி அவர்கள் பணியாற்றி வந்தார் வேலை செஞ்சுட்டு வந்தார் அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் அந்த சம்பளம் அவங்க குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை இதையடுத்து தன்னுடைய குழுவின் மூலம் வங்கி கடன் இணைப்புக்கு அவர் விண்ணப்பித்தார் மகளிர் சிறு குழு மூலமாக வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட கடனாகவும் மானியமாகவும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை அவர் பெற்றார் இதை கொண்டு அவருடைய பகுதியில் சொந்தமாக போட்டோ ஸ்டுடியோ ஒன்றை தங்கை பட்டு செல்வி அவர்கள் தொடங்கி இருக்கின்றார் இதன் மூலம் தங்கை பட்டு செல்வி அவர்கள் இன்றைக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் அளவிற்கு வருமானம் ஈட்டி வருகின்றார் வேலைக்கு சென்ற தங்கை பட்டு செல்வி இன்றைக்கு சொந்தமாக போட்டோ ஸ்டுடியோவை நடத்தி அவர் நாலு பேருக்கு அவர் வேலை போட்டு தருகின்றார் இதுதான் நம்முடைய மகளிர் சுய குழுக்களுடைய வெற்றி இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி அவருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் அவரை போலவே ராஜா மகளிர் சுயது குழுவை சேர்ந்த சகோதரி சித்ரா மயில் மகளிர் கழு குழுவை சேர்ந்த சசிகலா போன்றோரும் குழுவினுடைய உதவியின் மூலம் தொழில் முனைவோராக இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றார்கள் ஆண்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்டுகின்றார்கள் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் மகளிர் குழுவினர் சேர்ந்த சகோதரிகள் இன்னும் பல்வேறு உயரங்களை தொட வேண்டும் என்றுதான் நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகின்றார் மகளிருக்காக நம்முடைய அரசு செயல்படுத்துகின்ற திட்டங்களால் இன்றைக்கு இந்திய நாட்டிலேயே வேலைக்கு செல்கின்ற மகளிரில் நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையை தமிழ்நாட்டு மகளிர் படைச்சு சொறீங்க இன்றைய விழாவில் பட்டா வேண்டும் என்ற பல ஆண்டு கோரிக்கையும் நிறைவேற்றும் வகையில் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது பேருக்கு இந்த மேடையிலே பட்டா வழங்கப்பட இருக்கின்றது பட்டா என்பது வெறும் ஆவணம் கிடையாது உங்களுடைய இடத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டபூர்வ உரிமை உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கின்றது பட்டாக்களை பெற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல இங்கே நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க சகோதரிகள் சகோதரர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தெரியும் ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவிச்சாங்க உள்ளாட்சி அமைப்புகளில் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன முறையில் மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்வதற்கான அந்த சட்ட மசோதாவை சென்ற வாரம் நம்முடைய முதலமைச்சர்கள் அறிமுகப்படுத்தினாங்க இதன் மூலம் பதிமூணாயிரம் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் பொறுப்புக்கு வர இருக்கீங்க இப்படி அனைத்து தரப்பையும் கவனத்தில் முதலமைச்சர்கள் திட்டங்களை செயல்படுத்துவதால் தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சியோடு தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களையும் விட முதல் இடத்தில் இருக்கின்றது இந்த வளர்ச்சி இன்னும் உயர வேண்டும் என்றால் அதற்கு இந்த அரசிற்கு உங்களுடைய ஆதரவு தேவை இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு மக்களுக்கு பக்கபலமாக இருக்கும் மக்களாகிய நீங்களும் இந்த அரசிற்கு என்றைக்கும் துணை நிற்க வேண்டும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஆகவே இந்த அரசினுடைய திட்டங்களை சாதனைகளை பலன்களை நலத்திட்டங்களை உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் உங்களுக்காக இந்த அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்னும் கூடுதலாக உழைக்க தயாராக இருக்கின்றார்கள் இந்த எனவே இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பெற்ற அத்தனை பேருக்கும் நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்பு அமைச்சர் செந்தில் பாலஜி அவர்களுக்கும் அமைச்சர் சகோதரி கையல்வெழி செல்வராஜ் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட பயனாளிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்